அதிமுக தவெக ஒன்றிணைந்தாங்கன்னா, கூட்டணி போட்டாங்கன்னா death knell for
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பாஜக இல்லாத அதிமுக, திமுகவை கடுமையாக எதிர்க்கிற, ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற தவெக, இவங்க ரெண்டு பேரும் இணைவது சாத்தியமே. முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் எடப்பாடி காம்ப்ரமைஸ் பண்ணுவாரா? மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்னு வீடு வீடாக போய் போஸ்டர் ஓட்டின பிறகு
அப்புறம் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ தூரம் இறங்கி வந்தார்?
இன்னைக்கு விஜய்க்கு கூட்டணி போகிற நெருக்கடியை விட, கம்பல்சனை விட அதிமுகவுக்கு தான் இன்னைக்கு வந்து ரொம்ப கம்பல்சன் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவங்க வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்ற அந்த ஃபோக்கஸ்லேருந்து மாற வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு தான் இருக்குது.
முப்பது நாள் இது தொடர்பான பேச்சுகள்லாம் இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக பேசும்போது அமைதியாகவே இருந்தாங்க. எல்லாம் அந்த ஆழமிட்டு பார்க்குறன்ற மாதிரியே இருந்துட்டு திடீர்னு பொதுக்குழுவில் வந்து இல்லை முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு அறிவிக்கிறது மூலமாக என்ன சொல்ல ட்ரை பண்ண?
இப்போ அதிமுகவை இப்போ வந்து அவர் வந்து கூட்டு போகாமல் காலி பண்ணாருன்னா, தனியாக போனால் காலி தாங்க அதிமுக. அப்போ அவருடைய வளர்ச்சிக்கு எதிர்காலத்துக்கு காவா தாவேக்காவான்னு களம் ரெடியாகிறது தானே அவருக்கு நல்லது. விஜய் ஏன்னா அரசியல் புரிந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்காருங்க. அரசியலை கற்றுக்கிறதுக்காக அவர் உதயநிதி மாதிரி அரசியலுக்கு வரல.
அட்டை தான், ஒரு தட்டு தட்டுனா அட்டை கீழே விழுந்துரும் அப்படின்றார். திமுக விஜய் அந்த அளவுக்கு தானே மதிப்பிடுது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு ck mathivanan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்ற நிகழ்ச்சிகள் போகலாம். சார் வணக்கம் சார். தவெகவுடைய பொதுக்குழுவுக்கு அப்புறமா அதிமுகவினர் கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பத்து படம் நடிச்சிட்டா ஆட்சியை பிடிச்சிடலான்னு நினைப்பா, ஒரு வரலாறு தெரியாமல் இப்படிலாம் பேசுறீங்கன்னு. அந்த முப்பது நாளைக்கு அப்புறம் அதிமுக திரும்ப மாறுறாங்க. ஒருவேளை விஜய் இனிமே கூட்டணிக்கே வரமாட்டாரு அப்படின்னு அதிமுக உறுதியாக நம்புறாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக. அதனால தானே அவங்க வந்து இதே எடப்பாடி பழனிசாமி தான் அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ செயற்குழுலையோ கட்சியை ஆரம்பித்த ஒன்றும் விஜய் யாரும் விமர்சனம் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு கட்டளை போட்டு வச்சுருந்தார். அதுக்கப்புறம் சில மாதங்களுக்கு முன்பு ஏதோ ஒரு இடத்துல அவர் ம அவருடைய அந்த மக்கள் பயணம் சந்திப்பு போகும்போது கொடிங்கெல்லாம் ஆடினதை காமிச்சிட்டு, பாருங்கள் கொடி பறக்க ஆரம்பித்தாச்சு, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, மிகப்பெரிய கூட்டணி வரப்போதாச்சு கட்சி நம்ம கூட அப்படின்னாரு.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு,
இப்போ அதெல்லாம் வந்து கலைஞ்சு போன பிறகு சீச்சி இந்த பழம் புளிக்கும்ன்ற மாதிரி நரிக்கதை தான் இது. அவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க விஜய் மாதிரி ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கிற ஒரு திரையுலகத்தின் உச்ச நடிகர் ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பித்து பெரும்பகுதி இளைஞர்கள், பெண்கள், மக்கள் திராவிட ஆட்சியில், அதுவும் திமுக ஆட்சியின் மேலே வெறுப்பில் இருக்கிறவங்க, அவங்களுடைய ஆதரவெல்லாம் அவர் பெற்றிருக்கிறதால இவர் வந்தாருன்னா நமக்கு மிக நல்ல முறையில் ஆட்சியில் கத்தியின்றி ரத்தமின்றி அழகாக போய் உக்காந்துடலாம், மீண்டும் முதலமைச்சர் ஆயிடலாம், அதிமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. அது உண்மைதான். நான் பல நேர்காணலில் சொன்ன மாதிரி, அதாவது வந்து அதிமுக தவெக ஒன்றிணைந்தாங்கன்னா, கூட்டணி போட்டாங்கன்னா, it will be a death knell for D M K, deadly combination.
Okay okay.
ஒரு இரநூறு தொகுதிகள் மேலே வாரி சுருட்டிடுவாங்க இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா. ஆனால் இது நடக்காது அப்படின்றது தான் என்னுடைய ஆழமான கருத்து. ஏன்னா
ஏன் விஜய் அந்த இடத்துக்கு நகர மாட்டாரு?
ஏன் நகர மாட்டேன்றாருன்னா, அவருடைய அணுகுமுறை வேற, அவருடைய கொள்கை கோட்பாடு என்பது வேற. Number one. First of all, இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ரொம்ப உறுதியாக இருக்குது, கெட்டி போயிருக்கு. இப்போ இந்த கூட்டணியில் இருக்கிற பாஜகவை தொடர்ந்து முதல் நாளிலிருந்து இன்று வரையில் சித்தாந்த எதிரி, கொள்கை எதிரி, ஐடியாலஜிக்கல் எனிமின்னு சொல்லி தொடர்ந்து பாஜக மேலே விமர்சனம் வச்சிட்டு இருக்கிறவர், பாஜகவோடு இருக்கிற ஒரு கட்சியோட போய் இவர் சேர்ந்தார்னா அது வந்து அவருடைய அந்த கோட்பாடு கொள்கைகள் அதெல்லாமே வந்து கேள்விக்குறியாக்கிடும்ல.
விஜய் விமர்சிக்கிறார்,
மக்கள் மத்தியில் வந்து அடாடா இவர் என்ன, இவர் பதவிக்காக ஆட்சிக்காக என்ன காம்ப்ரமைஸும் பண்ணிக்குவார் போல இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு தவறான புரிதல் மக்கள் மத்தியில் வரும்.
கூட்டணி.
அதனால் அவர் போகிறதுக்கான வாய்ப்பு ஆரம்பத்திலேருந்தே இல்லை நான் சொன்னேன். ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அப்படி பாஜகவோடு அவங்க இல்லாமல் தனித்து இருந்த பட்சத்தில் விஜய்க்கு இருக்கிற அந்த பிரச்சனை இல்லையே சேர்ந்தானா திரும்பவும் இன்னொரு பிரச்சனை வரும். யார் முதல் முதலமைச்சர் வேட்பாளர், யார் தலைமையில் கூட்டணி, எத்தனை தொகுதிகளில் யார் பங்கிடுவது என்பது.
யார் தலைமையில கூட்டணி, தலைமையில கூட்டணி. ம்
ஸோ அட்லீஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொகுதிகள் பங்கிடுவதற்கான வாய்ப்புகளுக்கு தான் ஒரு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வரும்.
ஓகே. விஜய் ட்ரை பண்றாரு. ஆ
அதாவது வந்து நான் சொல்கிறது கற்பனை தான், யதார்த்தம் இல்லை.
ஆ கரெக்ட்.
ஒரு ஒரு ஹைப்பத்தட்டிக்கலாக பேசுகிறோம்.
ஆ
பாஜக இல்லாத அதிமுக அப்படி இருக்கும் பட்சத்தில், அப்படி இல்லை இப்போ யதார்த்தத்தில், பாஜக இல்லாத அதிமுக திமுகவை கடுமையாக எதிர்க்கிற, ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற தவெக, இவங்க ரெண்டு பேரும் இணைவது சாத்தியமே.
கரெக்ட். ம் ம்
ஆனால் அப்படி இணையும் போது கூட என்ன சில்லற சிக்கல்லாம் வரும்னா, முதல்வர் வேட்பாளர் யார், அதிகாரத்தில் பங்கு, ரெண்டாவது எவ்வளோ தொகுதிகள் யார் யார் பிரிக்குது.
ம் ம் பிரிச்சுக்கோ.
இப்போ முதல் விஷயம் சொல்கிறேன், முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் எடப்பாடி காம்ப்ரமைஸ் பண்ணுவாரா?
பண்ண மாட்டாங்க. அதுதான் முதலமைச்சர்.
அதே மாதிரி அதே மாதிரி விஜயை ஆதரிக்கிறவங்களும் விஜய் கட்சியில் இருக்கிறவங்களும் மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்னு வீடு வீடாக போய் போஸ்டர் ஓட்டின பிறகு எடப்பாடி போன்றவரை வந்து முதலமைச்சராக ஆக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்னு கேள்வியை எழுப்புவாங்க. ரைட்டா? அடுத்தது வந்து தொகுதிகள். இப்போ நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுன்றத ரெண்டு சாராரும் ஒத்துக்கலாம். ஆனால் அதிமுகவில் ஐம்பது தொகுதி அறுபது தொகுதிக்கு மேலே அவர் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க கொடுக்குற இடத்துலையும் இல்லை, அவர் வாங்குகிற இடத்துலையும் இல்லை. இது ஒரு பிரச்சனை வரும். இந்த ரெண்டு பிரச்சனை வந்து முக்கியமான பிரச்சனை, தொகுதிகளின் எண்ணிக்கை, யார் தலைமையில் கூட்டம்.
யாரோட யார் தலைமையில
மூணாவது என்னன்னா, இப்போ அதிமுக திமுகவை பொறுத்தவரையில் ஒரு ஐம்பது வருஷமாக அவங்க சொல்லிட்டு வர்றது தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே கூட்டணிலாம் தேர்தலுக்கு வரட்டும், எங்களுக்கு ஓட்டு சேகரிக்கட்டும், எங்களை ஜெயிக்க வைக்கட்டும், அவங்க பல்லக்கில் தூக்கட்டும், நாங்கள் போயிட்டே இருப்போம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் பங்கு போட்டு தரமாட்டோம் அப்படின்றதுல ஒரு நிலைப்பாடை இன்று வரையில் திமுகவும் எடுத்துகிட்டு இருக்குது, அண்ணா திமுகவும் எடுத்துகிட்டு இருக்குது. அப்போ விஜய் உங்களோடு சேர்ந்தால், கூட்டணி என்று வந்தால் இந்த பிரச்சனையில் முதல்ல அண்ணா திமுக நிலைப்பாட்டை வெளிப்படுத்தணும் இல்லை, பண்ணுமா?
அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுன்ட்டாங்க.
ஆ அப்புறம் பாஜகவுக்கே கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அமித்ஷா சொன்னார் அமித்ஷா சொன்னார்னும் போது இல்லை இல்லை என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னார்.
அதிமுக தலைமையில தான். ம் ஆமா.
அந்த ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லன்னு பரிமேலழகர் உரையெல்லாம் எழுதுனாங்க. அதனால் வந்துங்க அது ஒரு கான்கிரீட்டான டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் இது எல்லாமே கற்பனை தாங்க. அதாவது அதிமுக பாஜக அணியில் இல்லாமல் இருந்தால் கூட, தனித்து இருந்தால் கூட, அதாவது அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி உறுதிப்படுத்துறதுக்கு முன்னால் ஒரு நிலைப்பாடு, ஒரு சூழல் இருந்தது இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் இருந்தால் அது இந்த கூட்டணி வர்ற வரைக்கும், அண்ணாமலை தலைவராக இருக்கிற வரைக்கும், பாஜக தலைவராக தமிழ்நாட்டில், அப்போ அந்த நிலைப்பாடு தொடர்ந்து இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேரும் சேருவதில் இந்த மூணு சிக்கல் இருக்குது. அதனால் இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமில்லை.
அப்புறம் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ தூரம் இறங்கி வந்தார்? ஒருவேளை இந்த கரூர் விவகாரத்துக்கு அப்புறமா விஜய் வந்து வேற வழி இல்லாம திமுகவை எதிர்க்கிறதுக்கு நம்ம கூட வருவாருன்னு நினைச்சிட்டாரா? இன்னைக்கு எடப்பாடியோட கிரெடிபிலிட்டி கொஷின் ஆகுது, தவெக வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்க
ஏன் செங்கோட்டையனே கொஸ்டின் பண்ணுறாரு, என்ன சொன்னாங்க பாருங்கள், இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு. அதனால் ரொம்ப அதீதமாக எதிர்பார்த்துருக்காரு. ஆஸ் ஏ பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஐப்பத்தொட்டிகளை தான் இதெல்லாம் நம்ம பேசுகிறோம், நடக்க போகிறது இல்லை. இன்றைக்கி விஜய்க்கு கூட்டணி போகிற நெருக்கடியை விட, கம்பல்சனை விட, அதிமுகவுக்கு தான் இன்றைக்கி வந்து ரொம்ப கம்பல்சன் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அதிமுகவுக்கு ஃபோக்கஸ்டாக பாயிண்ட் என்ன பாயிண்ட்டுங்க இருக்கணும்னா, இன்னொரு அஞ்சு வருஷம் திமுக ஆட்சி தொடர்வது என்பதை அவங்க நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா ரொம்ப மோசமான விளைவுகள் கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் வரக்கூடிய ஆபத்து இருக்குது. அப்போ அவங்க வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்ற அந்த ஃபோக்கஸ்லேருந்து மாற வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு தான் இருக்குது. இப்போ விஜய்க்கு ஏஜிஸ் ஆன் is side, எல்லாம் கற்பனை தான். அவர் வந்து கூட்டணி போட்டு, புரியுதுங்களா, எப்படியாவது த காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு ஆட்சிக்கு வரணும், அதுவும் துணை முதல்வர் ஆகணும், இல்லை எதிர்கட்சி தலைவர் ஆகணுன்றதெல்லாம் தேவையில்லை அவருக்கு. ஒன்றும் அவர் வந்து எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் தான் இனிமேல். இப்போ அவருக்கு வந்து எந்த உறுப்பினரும் இல்லை சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில். இனிமேல் அவர் ஐம்பது தொகுதி ஜெயிச்சார்னா கூட தனியாக தன் பலத்தில் ஜெயிச்சார், தனியாக முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாருன்றது அவருக்கு கெத்தா, இல்லை அதிமுக கூட்டணிக்கு போயிட்டு இருபது சீட்டு ஜெயிச்சாருன்றது கெத்தா?
ஆனால் அவங்க முப்பது நாள் இது தொடர்பான பேச்சுகள்லாம் இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக பேசும்போது அமைதியாகவே இருந்தாங்க. எல்லாம் அந்த ஆழம் விட்டு பார்க்குறன்ற மாதிரியே இருந்துட்டு திடீர்னு பொதுக்குழுவில் வந்து இல்லை முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு அறிவிக்கிறது மூலமாக என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாங்க?
இல்லை இல்லை, அதாவது அவங்கள பொறுத்தவரையில் ஆரம்பத்திலேருந்தே தொடர்ந்து அவங்க தனியாக நிற்போம், தனியாக இல்லை, அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி, தனித்துலாம் அவங்க சொல்ல, எங்கள் தலைமையில் கூட்டணி, முதலமைச்சர், இந்த ரெண்டை ஏற்றுக்கிட்டு வர்றவங்கள நாங்கள் கூட்டணியில் சேர்த்துக்குவோம், அப்போது அவங்களுக்கு அதிகாரத்திலையும் பங்கு தருவோம், ஆட்சியிலையும் பங்கு தருவோம்னு சொல்லிட்டாங்க.
தனியாக நிற்கிறது தான்ன்றது. ம் எங்கள் தலைவர் தான் முதலமைச்சர்,
அந்த நிலைப்பாடு வந்து அவங்க எங்கேயுமே மாற்றிக்கிறது இல்லையே. எதுக்கு ஒவ்வொரு வாட்டி அவங்க விளக்கம் கொடுக்கணும்? இதயத்தை பிளந்து காட்டணுமா? ஒருத்தர் பேசிடுவார் திடீர்னு. இப்போ தினகரன் பேசுகிறாரு, விஜய் தலைமையில் தான் பெரிய கூட்டணி அமையும், கடுமையான போட்டி வரும்னு. உடனே இல்லை இல்லைங்க அவர் சொல்கிறது சரியில்லைங்க, நாங்கள் அவர் அவரெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்கன்னு ஒவ்வொரு முறைக்கும் எதுக்கு அந்த கட்சி அவங்க பேசாத கருத்துக்கு அவங்க எதுக்கு பதில் சொல்லணும்?
பட் தினகரனுடைய பேச்சுக்கு வேல்யூக்கும் எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுடைய வேல்யூக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்? அங்கே தானே இபிஎஸ் எதிர்கட்சி தலைவர், பிரதான முக்கியமான கட்சி, அவர் இறங்கி வராரு.
இருக்கட்டங்க. எதிர்கட்சி அவர் எங்கே இறங்கி வராரு? எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு வந்து பாஜகவோடு சேர்ந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக சிறுபான்மை வாக்கு, தலித் வாக்கு, பாஜக எதிர்ப்பாளர்கள் வாக்கு ஒரு முப்பது பர்சன்ட் அவர் ரெடிமேடாக எழுந்துட்டார். அப்புறம் அவருக்கு வந்து இருந்த இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கம்மியாக போகுது. என்னை பொறுத்த வரைக்குங்க Vijay is not under any compulsion to go in for alliance with A D M K, which is also facing corruption charges, which is also facing misrule charges. இப்போ திடீர்னு வந்து விஜய் கூட சேர்ந்தவுடனே எடப்பாடி பழனிசாமி கொடநாடு விவகாரத்திலேருந்து சம்பந்தம் இல்லைன்னு போயிட முடியுமா? இல்லை வேலுமணி ஊழல், இது இப்படி நிறைய மணிகள் ஊழல்லாம் இருக்குது இல்லையா, அதில் இருந்தெல்லாம் அவங்க தங்களை அப்சால்வ் பண்ணிக்க முடியுமா?
தப்பிக்க முடியுமா? ம் ம்
அதனால் விஜய் is not Modi, எல்லாரையும் போட்டு மிஸ்டர் கிளீன்னு காட்டுருவார் அந்த மாதிரிலாம்.
ஓகே.
அதனால் வந்துங்க இது வந்து ஒரு எப்போதுமே நடைமுறைக்கு வர முடியாத ஒரு ரெண்டாவதுங்க. இப்போ அதிமுகவை இப்போ வந்து அவர் வந்து கூட்டு போகாமல் காலி பண்ணாருன்னா தனியாக போனால் காலி தாங்க அதிமுக.
ஓகே.
அப் அப்போ அவருடைய வளர்ச்சிக்கு எதிர்காலத்துக்கு தாமு திமுகவா தாவேக்காவான்னு களம் ரெடியாகிறது தானே அவருக்கு நல்லது இல்லை?
அவரும் அதை தான் விரும்புவார் அந்த இடத்துல.
அதுதானேங்க நேச்சுரலாக. நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் இன்னொரு ஆளை தூக்கி விட்டுட்டு அவர் பாஸ் மாதிரி மேலே உக்காந்துக்கின்னு இருக்கிறதுக்கு. இப்போ எல்லாரும் விதாரணம்லாம் சொல்கிறாங்க. இந்த ஆர்பி உதயகுமார்லாம் சொன்னார், பவன் கல்யாண் மாதிரி விஜய் வரணும், உன துணை முதல்வர் ஏற்றணும்.
துணை முதலமைச்சர்
பவன் கல்யாண் நிலைமை என்ன? அவர் ஓப்பனாக இப்போ சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்டில் விமர்சிக்கிறாரு.
விமர்சிக்கிறார்,
அங்கே இருக்கிற ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சரியாக வேலை செய்யலை, உங்களால் முடியலன்னா அதை எங்கிட்ட கொடுங்கன்னு கேட்குறாரு பப்ளிக்காக.
கொடுங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்றார். ஆமாம்,
அப்போ இது வந்து சரிப்பட்டு வராதுங்க. ஒரு உரையில் இரண்டு கத்திகள் இருக்க முடியாது இல்லையா?
கரெக்ட்.
அப்போ விஜயும் இருப்பார், எடப்பாடியும் இருப்பாருன்னா அது உரையே உடஞ்சிரும். இது வந்து அவங்க ஆசையில் அபிலாசைகளை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர ராஜேந்திர பாலாஜி, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் விஜய் வரல அப்படின்னா, இல்லை இல்லை விஜய் வரலன்னா நம்மளால் வந்து ஜெயிக்க முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியுது.
விஜய் வரமாட்டாருன்னா
அதனால் வந்து விஜயை வாங்க வாங்கன்றாங்க. But on their condition. Vijay வந்து தெளிவாக இருக்கார், திமுக ஆட்சியை வந்து அகற்றணும், ரைட். அதுக்காக சில காம்ப்ரமைஸுக்கு அவர் ஒரு கட்டத்தில் தயாராகலாம்.
ஓகே,
ஆனால் அடிப்படையான சில விஷயங்களை வந்து அவர் பண்ண முடியாது இல்லையா?
பண்ண முடியாது.
இப்போ பாஜக கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளர் யார்? இப்போ அவர் முதலமைச்சர் ஆனால் தானேங்க அவர் நினைக்கிற மாதிரிலாம் ஆட்சியை நடத்த முடியும், அவர் நினைக்கிறத செய்ய முடியும். வேற ஒரு கட்சியை வந்துட்டு முதலமைச்சர் ஆக்கிட்டு அந்த கட்சி நாளைக்கு இப்போ வந்தால் கூட நாளைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜகவோட போய் கை குலுக்காது, சேர்ந்துக்காதுன்னு. இப்போ அதாவது ஃப்ளிப் ஃப்ளாப் தான்.
சிக்கல் தான், பிரச்சனை தான்.
ஏடிஎம்கே பொறுத்தவரையில் அந்த அம்மா என்ன சொன்னாங்க கடைசியாக, ஜெயலலிதா, நான் வாழ்க்கையில் பெரிய தவறு பண்ணிட்டேன், இனி ஒரு முறை பாஜகவோட கூட்டு சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
கூட்டணி
ரைட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்தவங்க அவங்க பேரால் ஆட்சி நடத்தினவங்க என்ன பண்ணாங்க? ஓபிஎஸ், தினகரன் தினகரன் பழனிசாமி எல்லாருமே.
முதல் தேர்தலே கூட்டணி வச்சுட்டாங்க.
அதனால் நாளைக்கு வந்து இவங்களுடைய பாஜக எதிர்ப்பு என்பதே நம்பகத்தன்மை இல்லை.
ஓகே.
விஜயுடைய பாஜக எதிர்ப்பு என்பது இது வந்து அன்காம்ப்ரமைஸாக இருக்குது ரெண்டரை வருஷமாக.
அவர் எதையும் அதை நீர்த்து போக செய்யலை, டைலூட் பண்ணல. ஈவன் சிபிஐ விசாரணை அவர் கேட்காமலே அவர் தலையில் கட்டி அவர் தான் சிபிஐ கேட்ட மாதிரி சொல்லி திமுகவினர், அதனால் அவர் குடுமி அமித்ஷா கிட்ட போய் மாட்டிக்கிச்சின்னு சொல்லி என்னெல்லவோ பண்ணி பார்த்த பிறகும் he never water down the anti B J P stand. அதில் ரொம்ப தெளிவாக இருக்கார் விஜய். விஜய் ஏன்னா அரசியல் புரிந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்காருங்க.
ஓகே.
அரசியலை கற்றுக்கிறதுக்காக அவர் உதயநிதி மாதிரி அரசியலுக்கு வரல. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தமிழ்நாட்டு அரசியலை, நம் நாட்டு அரசியலை கூர்மையாக கவனித்து அப்புறம்தான் இவர் ஆட்சி கட்சிக்கே வந்திருக்காரு. அதனால் வந்துங்க விஜய் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
Correct sir. ஆனால் இங்கே என்ன இதுனா, உதயநிதி சமீபத்தில் அவங்களோட அறிவு திருவிழாவில் பேசும்போது அட்டை தான், ஒரு தட்டு தட்டுனா அட்டை கீழே விழுந்துரும் அப்படின்றார். திமுக விஜய் அந்த அளவுக்கு தானே மதிப்பிடுது, ஒரு அட்டகத்தி ரேஞ்சுக்கு தானே மதிப்பிடுறாங்க.
அப் சரி ரைட்டுங்க. அப்படின்னா ஏன் பேசணும்? முதல்வர், துணை முதல்வர் துரைமுருகன் இவங்க எல்லாருமே வந்து தூக்கம் போச்சிடி எம்மான்ற மாதிரி விஜய் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இன்னைக்கு முதல்ல அப்படி அரசல் புரசலாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஓப்பனாக கல்யாணத்தில் கருமாதியில் எங்கே போனாலும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று கட்சி ஆரம்பித்தவன்லான்னு ஆரம்பிக்கிறாங்க. நேற்று யாருங்க கட்சி ஆரம்பித்தது?
விஜய் தான்.
விஜய் தான் அட்டகத்தியாச்சு. எது கவலைப்படுறீங்க? எழுபத்தஞ்சு வருஷ கட்சி பாரம்பரிய, அதாவது திராவிட இயக்கத்தின் வரலாறு தெரியாதவங்க கிட்ட இவங்க கதைகள்லாம் வேகலாம். இவங்க திராவிட வரலாறுன்னு வள்ளுவர் கோட்டத்தில் ரெண்டு நாளாக போட்டாங்களே, உண்மையான திராவிட வரலாறு யாராவது பேசுனாங்களா? ராஜராஜ சோழனா ஸ்டாலின், ராஜேந்திர சோழனா உதயநிதி. பாவம் துரைமுருகன், அவர் நிலைமை அவர் இதெல்லாம் பேச வேண்டிய நிலைமைக்கு வந்தாச்சு. உண்மையான வரலாறுனா திமுகவை யார் ஸ்தாபிச்சாரு? அவரை பற்றி பேசுனாங்களா? அண்ணாவை பற்றி பேசுனாங்களா? அண்ணாதுரையுடைய கான்ட்ரிபியூஷன் பற்றி பேசுனாங்களா? எல்லாத்தையும் விட எம்ஜிஆரை பற்றி பேசுனாங்களா?
கலைஞரை பத்தி கலைஞரை பத்தி பேசுறாங்க.
எம்ஜிஆர் இல்லைன்னா திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது. எழுதி வச்சுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எம்ஜிஆர் என்ற அந்த ஒரு மாய சக்தியை வச்சு தான் அண்ணாதுரை ஆட்சி கட்டிலுக்கே வந்தார். அவருக்கே வந்து ஜெயிப்போன்ற நம்பிக்கை இல்லை அறுபத்தேழில். அதனால தான் அவர் பார்லிமெண்ட் மெம்பர் ஆகிட்டார். புரியுதுங்களா? இங்கே அஸ் எம்எல்ஏக்கு போட்டி போடவே இல்லை. எதிர்பார்க்காமல் ஜெயித்த பிறகு தான் அவர் வந்து அதை ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே வந்து முதல்வர் பொறுப்பை ஏற்றார். அதனால் அறுபத்தேழில் மட்டும் எம்ஜிஆர் சுடப்பட்டு எம்ஆர் ராதாவால் அந்த போஸ்டர்கள்லாம் வந்து லட்சக்கணக்கில் தமிழ்நாடு பூரா ஒட்டப்படலைன்னா எழுதி வச்சுங்க, திமுக ஆட்சிக்கு வரல.
அப்போ எம்ஜிஆருடைய கான்ட்ரிபியூஷன் ஃபார் டிஎம்கேஸ் ரைஸ், அதே போல் ஃபாலுக்கும் எம்ஜிஆர் தான் காரணம்.
ஆனா உதயநிதி
ரைஸ் அண்ட் ஃபால் ஆஃப் டிஎம்கேனா எம்ஜிஆரை பேசாமல் இருக்க முடியாதுங்க.
ஆனா உதயநிதி என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆர் வந்து பயந்தாங்கோலின்ற மாதிரி சித்தரிக்கிறாரு.
ரைட்டுங்க, இவர் ரொம்ப தைரியசாலி.
ஐயோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட இந்திரா காந்திக்கு பயந்துட்டு கட்சி பேரை மாத்தினவங்க தானே நீங்கன்னு அதே அறிவு திருவிழாவில் பேசுறாரு.
இல்லை இல்லை, உதயநிதி வந்து ரொம்ப தைரியசாலி. சரி, அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுன்னு பேசின அண்ணாதுரை டிஃபென்ஸ் இந்தியா ரூல் அறிமுகப்படுத்தணும் ஒன்றும் பாதுகாப்பு சட்டம். அப்புறம் என்ன சொன்னாங்க?
கரெக்டு.
கைவிட்டாங்கல்ல.
ஆனா அது அது நம்ம ஒரு ஒரு ஒற்றுமையை நம்ம நிலைநிறுத்தணும், இந்தியா பின்னாடி நிக்கணும், ஒரு சீனா மாதிரி விவகாரம் வரும்போது நிக்கணும்னு அவர் வெளியிட்டதுக்கும் ம்
ஏன்? இல்லை இல்லை, என்ன பயந்தாங்கொல்லின்றதை பற்றி ஒன்றா வேணாங்க. சரி, பயந்தாங்க இல்லை இல்லை, ரைட் ரைட். இங்கே பாருங்க, இதெல்லாம் அதுக்கு முன்னால் இல்லையா? டிஃபென்ஸ் இந்தியா ரூல் சட்டத்தை போட்ட உடனே இதெல்லாம் போட்டு ஓடிட்டீங்க. அடுத்தது சொல்கிறேன், டாஸ்மாக்கு ரெய்டு நடந்தது, இடி இல்லையா? அதில் வந்து துணை முதல்வர் அவர் ச அவர் கூட இருக்கக்கூடிய ரித்தீஸ்ன்ற ஒரு தம்பி, ஜிஜு பிஜுன்னு ஏகப்பட்ட பேர் மேலே, ஏன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் சேட்டே பிடிச்சிட்டாங்க இடி. விசாகன்ற ஒரு சிஎம்டி, அதாவது சேர்மேன் ஆஃப் the TASMAC நிறுவனம், அவர் பெரிய அரசு அதிகாரி, ஐஏஎஸ்ன்னு நினைக்கிறவர். அவருக்கே இவர் தான் ஆணை போட்டிருக்காரு, எந்த பாட்டில் வாங்கணும், எங்கே எவ்வளோ வாங்கணும்னு. இந்த ரித்தீஷ் தம்பி தான் குறிஞ்சியில் உட்காந்துன்னு ஆர்டர் போட்டிருக்காரு. இதுதான் இடி சொன்ன விஷயம். சரி, இவங்க ரொம்ப தைரியசாலி தீரர்களாச்ச, எதுக்காக மூணு வருஷமாக கலந்துக்காத அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஓடினார் ஸ்டாலின்? பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு தானேங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரியுமே. மூணு வருஷமாக ஒரு பதவி ஏற்றதுலேருந்து வருஷ வருஷம் நிதி ஆயோக் கூட்டம் தலைமையில், பிரதமர் தலைமையில் நடக்கிறது. மூணு வருஷமாக அவர் கலந்துக்கல. ஏன் கலந்துக்கலன்னு காணொலி போட்டு விளக்குனார். தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, நிதி போதுமான அளவு கொடுக்க பாரபட்சம், பாஜக ஆளும் மாநிலங்களில் அதிக நிதி கொடுக்குறாங்க, தமிழ்நாடு வரி வசூல் பண்ணி கொடுக்குறதுல முறையாக நமக்கு வர்றதில்லை, நிறுத்தி வைக்கிறாங்க, இப்படின்லாம் பேசிட்டு தான் ஏன் போகிறதுக்கு ஞான் கரெக்டு. அந்த காரணம் அவர் சொன்னதெல்லாம் கரெக்டு, அவர் போகாத இருந்ததும் கரெக்டு. ஆனால் டாஸ்மாக்கில் மேலே இடி ரெய்டு ஆன ஒன்றும் டக்குன்னு ஏன் போனார்? அந்த இதெல்லாம் மாறிடுச்சா? மோடி கொள்கைகள், நிதி அமைச்சருடைய அணுகுமுறை, தமிழ்நாடு எல்லாம் மாறிச்சா? ஒன்றும் மாறலை. ஸோ மகனை காப்பாற்ற வேண்டும், இந்த கேஸை கொஞ்சம் நிறுத்து போக செய்ய வேண்டும் என்பதற்காக போய் பாஜகவை சரண்டர் ஆனாங்க. சரண்டர் ஆனாங்கன்னு சொல்கிறேன், ஏன்னா நீட்டுக்கு போயிட்டு வந்து அந்த நிதி ஆயோக் போயிட்டு வந்தது மட்டும் இல்லை, தனியாக பிரதமரை சந்திச்சார் ஒன் டு ஒன். அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் பிரமுகர்களோடு பேசினாங்க. ஆக அதுக்கப்புறம் இந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு இப்போ எல்லாருக்கும் தெரியும். இடி கேஸ் லண்டனில் பதுங்கி இருந்த அந்த ரித்தீஸா அதுக்கப்புறமும் வந்துட்டார்.
இல்ல, உச்சநீதிமன்ற உத்தரவு தானே வந்தது.
அதாங்க உச்சநீதிமன்ற உத்தரவுகள்லாம் வந்துட்டு இடி வந்து கண்டஸ்ட் பெருசாக பண்ணிச்சா. அதனால் வந்துங்க இவர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதே பயந்துட்டு தான் போனாங்க.
அதனால் வந்துங்க அவங்க பயந்தான் எம்ஜிஆரை போர் பயந்தாங்கோலின்னு சொல்கிறது இல்லை இல்லை அப் இல்லை இல்லை பேரை மாத்தந்து உண்மை ஃபேக்டு.
ஆமா, இந்திரா காந்திக்கு பயந்து தான் பேரை மாத்துனாங்கன்னு தானே நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு பண்ணுறாங்க.
ஏன்னு சொன்னால் மாநில கட்சிகளெல்லாம் வந்துட்டு தடை பண்ண போகிறாங்க எமர்ஜென்சிலன்னு ஒரு ஸ்ட்ராங் ரூமர்ஸ் வந்தது. அப்போ எமர்ஜென்சியில் உங்களுக்கு தெரியும் எல்லா பவரையும் அந்த அம்மா எடுத்துக்கிட்டாங்க. அதனால் தன்னுடைய கட்சியை பாதுகாக்க, நம்முடைய கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, அப்போ அந்த கட்சியை வந்து தடை பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு திமுகவை வந்து வீழ்த்தணுன்றது எமர்ஜென்சி எழுபத்தி நாலு எழுபத்தாறு தானேங்க, அவரை ஜெயிக்கிறது எழுபத்தி ஏழில் தானே ஜெயிக்கிறாரு. அப்போ இந்த கட்சியை முளையிலே கிள்ளிடுவாங்களோ அப்படின்னு ஒரு ஒரு அச்சத்தின் காரணமாக அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக இல்லைங்க பயந்தாங்கொல்லின்னு பேசக்கூடாது.
அதை தானே உதயநிதி சொல்றாரு. அதை தானே அப்படி சொல்றாரு. ம்.
ஏங்க அதை நான் சொல்கிறேன் டாக்டிக்கல்ஸ் டாக்டிக்கல் மூவ்.
இல்ல, பயந்தாங்கொல்லின்னு டைரக்டா சொல்லல, பயந்துட்டு தானே மாத்துனீங்க, நாங்க கடைசி வரைக்கும் மாத்தாம தானே இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆ சரி, நீங்கள் நீங்கள் பயந்துக்காத ஆள் ஜெயலலிதா வந்து வாஜ்பாயை விட்டுட்டு வந்த உடனே மறுநாளே போய் நீங்கள் ஏன் கை கொடுத்தீங்க?
ம். அது அரசியல் ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க.
நீங்கள் அப்போ நீங்கள் பண்ண அரசியல் ராஜ்யதந்திரம், எம்ஜிஆர் பண்ணால் சாணக்கியம் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அவர் புத்திசாலித்தனமாக கட்சி தடை செய்யாமல் இருக்கிறதுக்காக கூட ஒரு ஆல் இண்டியான்னு போட்டு விட்டார்.
ம். ம்.
All Indiana of course it is not a all India party.
ஆனா இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் அது மாநில கட்சியாட பதிவு இருக்கு அதிமுக.
ஆமாம், ஆனால் என்னை பொறுத்தவரையில் அந்த பேர் மாற்றம் என்பது தேவைன்னு அவருக்கு யாரோ சட்ட நிபுணர்கள் ஆலோசனை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவர் வந்து அதை செஞ்சார். அதை போய் அவர் பயந்துட்டார், அல அச்சப்பட்டார் அப்படின்லாம் உதயநிதி பேசக்கூடாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.